Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் பயங்கர வருத்தத்துலையும் வந்து இருக்காங்க நம்ம குமரவேல் வந்து. சக்திவேல் சொல்கிறாங்க, நான் கூட என்னுடைய அண்ணன் சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையுமே அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனால் என்னுடைய அண்ணன் இப்படி பண்ணுவாங்கன்றத நான் நினச்சி கூட பார்க்கல. அவருக்கு எவ்வளோ வந்து மனசில் வந்து வலி வேதனை இருந்தால் நீ ராஜியை கடத்தின விஷயம் தெரிஞ்சு உன் மேலே கோபப்படுவாங்க. பொண்ணே இல்லை, அவெல்லாம் ஒரு ஆளா அப்படியெல்லாம் சொல்கிறவர் இப்படி வந்து இறங்கிட்டாரேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கோபப்பட்டும் பேசுகிறாங்க. நான் அப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தப்பா, நீ மட்டும்தான் அண்ணன் அண்ணன் சொல்லி கேட்டுட்டு இருந்தேன்றாங்க. இத்தனை நாளாக நான் முத்துவேலுக்கு வந்து ஒரு தம்பியை என்ன கடமையை செய்யணுமோ அந்த கடமையை நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் இனி அப்படி கிடையாது. எப்போ என் பையனோட வாழ்க்கையை பற்றி அவருக்கு எந்த விதமான கவலையும் இல்லைன்னு அவர் சொன்னாரோ அதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்தையும் நான் இனி செய்யவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணுன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி பாண்டியனோட குடும்பத்தை எப்படி பழி வாங்கணும்னு எனக்கு தெரியும். அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துவேல் கிட்ட வந்து இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? பாண்டியனோட பொண்ணு ஒன்று இருக்குல்ல, அந்த பொண்ணுவை வந்து அரசி, அவளை நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும். எப்படி நம்ம குடும்பத்தை தலைகுனிய வச்சானோ அதே மாதிரி பாண்டியனோட குடும்பத்தை தலைகுனிய வைக்கணும். நீ அரசியை காதலிக்கிற மாதிரி நடிச்சு அவளை நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமரவேலுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.